ஆர்டர். நீதிமன்றத்திலே குற்றவாளியை கூண்டிலே ஏற்றி விட்டேன்.
நல்லது.
Order order order.
யார் அது?
ஏய், நீதிமன்றமா இல்ல உங்க அம்மா?
என்ன குமுறி குமுறி ஆயிட்டியா? ஏய் ஏன்டா டாபர் இப்படி
ராஸ்கல். நீதிமன்றத்தில் அது மாதிரி பேசக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். அவர்களே,
ஏய் கோட்டாரா கோட்டாரா.
யாரா கூட்டுறா?
உயர் திரு சீதபேதி அவர்களே,
ஏய் நீதிமன்றம்
இல்ல வாந்தி பேச்சு அவருக்கு.
என்னடா இது?
ஆகும்.
என் கட்சிக்காரர் தனிமையில் இருக்கும் போது இளவரசப்பட்ட செருப்பு அழுத்தி விட்டார்.
கருப்பு போனா போட்டு சிவப்பு கொடுத்துலாம் விட்றா.
அது தெரியாதா? நீதிமன்றத்தை கம்முன்னு இருக்கணும். குறு குறு பேசுவார் சார், சொல்லி வைங்கள். நாக்கு தவறுது.
அமைதி அமைதி.
அமைதி. சரியான தீர்ப்பாக இபிகோ 300 150 67
ஏய் என்னடா ரொம்ப கேட்டு போட்டு
ஏதோ ஒரு தண்டனைங்க தாய்முறைன்னு வார்த்தை இது ரொம்ப
தளபதியாரே, யார் அது?
மன்னா, என் தங்கை ஜெயமாலினி.
ஜெயமாலினி, என்ன நடந்தது விளக்கம் தேவை.
ஐயா, நான் எப்படி மன்னா சொல்வது?
இதெல்லாம் வாயால் தான் சொல்லணும், இதுல சொல்லுவாங்க. மூடு சொல்லு.
மன்னா, உனது மகனுடைய இல்லத்தினாடி வந்தார். அவர் வந்த நேரம் என்ன தெரியுமா?
என்ன
12 மணி 10 நிமிடம் 4 நொடி.
அண்ணா போச்சுங்களா? 12 மணி 10 நிமிடம் 4 நொடி, நொடி கூட கரெக்டா புரிஞ்சு போறாங்கன்னா
12 மணி
சொல்றது உண்மைதான்?
சத்தியமா உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
வந்தவர் எப்படி தெரியுமா வந்தார்?
எப்படி?
வந்தவர் குடி போதையில் வந்தார்.
அட பாவி,
மது அப்பா, நான் உங்கள் பிள்ளை அப்பா.
சத்தியமா இல்ல,
சாப்பிட மாட்டானே,
அப்ப தவறு செய்ய மாட்டேன்.
வெளிநாடு போனா ஏதாவது கத்துக்கிறாரே
எப்படி கத்துக்கிறான்?
இல்ல இல்ல இல்ல, சத்தியமா மது சாப்பிட மாட்டேன்.
என்னவோ.
நான் நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத.
அந்த பழக்கமே உனக்கு இல்லையே.
சத்தியமா சொல்றேன், எங்க இளவரசர் மது சாப்பிட்டு மாட்டாரியா?
உங்களோட அன்பு உண்மை.
பிரியாணி சாப்பிட்டு இருப்பாரு.
அடா பாவி.
வந்தவர் குடி போதையில் வந்தார். தண்ணீர் என்பது தண்ணீர் கேட்டார். தண்ணீர் கொடுத்து தாகத்தை தீர்த்து தாகம் தீர்ந்தது. போக பிறந்து விட்டது என்று என்னை கட்டிப்பிடித்து என் கற்பையா கருத்து விட்டார்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
ஏய் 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 ஏய், அது பள்ளி விட்டுட்டா. ஏய், மட்ட மட்ட குட்டி குடி கம்மி நீதிமன்றத்தை கம்மி. எல்லாம் பேச போட்டு வச்சுடுவேன்.
ஏய் வக்கீல் மாதிரிலாம் வக்கீல் மாதிரிலாம் வாயாட கூடாது, கம்முடா.
தேவடியா கம்மி.
என்ன கோவப்படுற?
நீதிமன்றத்தினா அழிவு கிடக்கூடாது.
ஆடா கொடியவனே,
கம்முன்னு
டேய்
இப்பேற்பட்ட செயலை நீ செய்வது நியாயமாடா?
ஒரு வருஷம் கத்துக்கிறான். கம்முன்னு
முறையா? தகுமாடா இது உனக்கு?
தகவல் தகவல் தாடின்னு கூப்பிடு.
அப்பா இது நடக்கவே கூடாது. வந்திருப்பது நீதிமன்றம்.
நீதிமன்றம்
இந்த நீதிமன்றத்திலே தந்தை மகன் என்று பார்த்து இருக்கவே கூடாது.
கூடாது.
நாட்டு மக்கள் ஒருவனாக இருந்தால் என்ன, இந்நாட்டு மன்னன் மகனாக இருந்தால் என்ன, நீதி பொதுவானது.
ஏய் அதானே
அதனால் இப்பேற்பட்ட தவறு செய்த கொடியவனுக்கு சரியான தண்டனை மரண தண்டனை.
தவறு செய்தார்? அண்ணனுக்கு எதற்காக மரண தண்டனை கொடுத்தீங்க?
என்ன தவறு செய்தானா?
ஆமா,
இங்க இருக்க தளபதியார் இவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய தங்கை கற்பு கெடுத்து விட்ட கொடியவன் இவன்.
நிச்சயமா இருக்காது. அண்ணன் அப்படி தவறு செய்திருக்க மாட்டார். அண்ணனுக்கு தீர்ப்பை மாற்றி வழங்குங்கள்.
கொடுத்த தீர்ப்பை மாற்றி அமைக்க வேண்டுமா?
ஆமா,
இருவருக்கு என்ன உறவு?
அண்ணன் தங்கை.
அண்ணன் தங்கை. உன் சாட்சி செல்லாது, ஒதுங்கு.
போடா உள்ள.
என்னங்க, நம்முடைய மகன் என்னங்க தவறு செய்தான்? அவனுக்கு ஏத்த தூக்கு தண்டனை? தண்டனை மாற்ற அமைத்து விடுங்க. தண்டனை மாற்ற.
கொடுத்த தண்டனை மாற்றி அமைக்க வேண்டுமா?
ஆமாங்க, நம்முடைய மகன் ஆச்சுங்க.
இருவருக்கு என்ன உறவு? தாய்ப்பால் துடிக்கிறதா உனக்கு?
இருக்காதா?
இருக்குதானே செய்யும். சாட்சி செல்லாது, ஒதுங்கு.
என்ன சண்முகம் போடா.
உர்றா
இந்த மாதிரி நியாயமாங்க, இந்த மாதிரி தீர்ப்பு வாங்கிட்டீங்களே, அவரை விடுங்க. இந்த பொண்ணை பாருங்க, குழந்தை எப்படி நிற்குது பாருங்க.
என்னடா
இப்போ வெளியூர்லேருந்து மாப்பிள்ளை வரான். இப்போ நாலு இடத்துல விசாரிக்கிறாங்கப்பா, பொண்ணு வீட்டுக்காருக்கு எப்படி பொண்ணு எப்படின்னு விசாரிக்கிறாங்க. பரவாயில்லப்பா, பொண்ணு வீட்டுக்காரன் நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு தான். ஒரு நாள் இளவரத்துல ஒரு நாள் 10 எழுந்திட்டு வந்து யாரா தாலி கட்டுவானா? நீ சொல்லு.
கட்டுவானா?
டேய்
ஏன்னா ஷோரூம்ல புது வண்டி எடுக்கிற வண்டி வண்டி தான், எப்சிக்கு போய் வர வண்டி வண்டி தான். கிராட்ச் போல டவுன் பஸ் ஆக்கி விட்டாங்க நம்ம நானும்.
அண்ணா,
தங்கச்சி,
என்ன டவுன் பஸ்ன்னு சொல்றானா?
ஏய், டவுன் பஸ் தான் ஃப்ரீயா ஏற முடியும். கம்முன்னு இரு, இது தெரியாது, கம்முன்னு நில்லு.
மன்னா, என் தங்கையின் நிலைமை கொண்டு சிந்திக்க வேண்டும். நீங்கள் மரண தண்டனை கொடுத்து விட்டீர்கள் மன்னர்.
என்ன உண்மைதான்.
நீதி தவறாதவன் என்று நீங்கள் நிரூபித்து விட்டாலும் என் தங்கையின் நிலையை, பரிதாப நிலையை சிந்தித்து பார்க்க வேண்டும். தீர்ப்பை மாற்றி அமைக்க வேண்டும் அண்ணா, தீர்ப்பை மாற்றி அமைக்க வேண்டும்.
எப்படி மாற்றி வைக்க வேண்டுமா?
உண்மைதான்.
எப்படி?
என் தங்கையின் கற்பை கெடுத்த உன்னுடைய இளவரசர், உன்னுடைய மகன், அவருக்கே திருமணத்தை முடித்து விடலாம்.
ஆமா, சரியான யோசனை.
ரெண்டு பேருக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கூப்பிடுறோம், போயிடும்
ஏடா
என்னடா
சும்மாரா
செட்டில்மெண்ட் பண்ணுவோம்.
ஏய்
என்னடா?
சும்மாரா. இருந்தாலும் மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு எப்படி திருமணம்?
ஆ அதான் திருமணம்.
முதலில் அவனுக்கு திருமணம், அதன் பிறகுதான் இவனுக்கு.
ஆ இளவரசா.
அப்பா அழைத்தங்களா? தம்பி, என் தம்பி என்ன தவறுட்டார்? ஏன் எதற்காக நீதிமன்றத்திலே குற்றவாளி குண்டலே கரத்திலே விடங்கிட்டு ஆயுத கண்ணீரோடு எதற்காக என் தம்பி இருக்கிறார்? அப்படிப்பட்ட தவறை அப்பா செய்து விட்டார்.
என்ன தவறு செய்தானா?
சொல்லுங்கள் அப்பா, சொல்லுங்கள்.
இதற்காக தளபதியார் இவனுடைய இல்லத்திற்கு சென்று அவனுடைய தங்கை கற்பு கிடைத்து விட்ட கூடியவர்கள் அவன்.
இப்படிப்பட்ட வார்த்தை பேசுவது ஒருபோதும் என் தம்பி இப்படிப்பட்ட தவறை அவன் செய்யவே மாட்டான். அவனை பற்றி நன்றாகவே தெரியும்.
ஆமாங்க,
ஏன் நானே ஒரு தவறை செய்தால் கூட அண்ணா நீங்கள் செய்வ தவறு, இது முறையல்ல, இது சரியல்ல என்று புத்திமதி எடுத்து சொல்வதற்கும் அறிவும் ஆற்றலும் திறமையும் படைத்தவன் என் தம்பி. என் தம்பியா இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்வான்?
சத்தியமா செஞ்சிருக்க மாட்டாருங்க. அவரு உடம்புல ஓடுற ரத்தம் தாங்க உங்க உடம்புலையும் ஓடுது.
மறுக்க முடியுமா?
ஏன்னா ஒரு நேரத்துல கோபால் விட்டு வாய்காலை வெட்டுறதுக்கு போனீங்க, அண்ணா அடுத்து விட்டு கோபால் விட்டு வாய்கோலை நம்ம வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க சீப்பு சீப்பா அத்தை எடுத்துன்னு வரல. அவர் உன் தம்பியா இருந்தாலும் செஞ்சிருப்பாரு. இல்ல ஒண்ணும் இல்ல, ஒரு கோட்டை போட்டு மேட்டரை முடிச்சுக்கிறாரு. வேற ஒண்ணும் கிடையாது.
என் தம்பிதான் தவறு செய்தார் அதற்கு சாட்சி இருக்கிறார் நீதிமன்றத்தில். சாட்சி இல்லாதவனுக்கு ஒருபோதும் ஏற்றுக் கொள்ளவே முடியாது.
நான் வீடியோ கேமரா வச்சிருக்கணும்னு சொல்றது.
சாட்சி தேவையா? சாட்சி நானே நேரில் பார்த்து அதன் பிறகு இவனுக்கு சரியான தண்டனை, மரண தண்டனை கொடுத்து.
ஆ. ஐயோ தம்பி,
என்ன பாசண்டா பாயிங்க.
விட்டு கொடுத்துங்கடா.
பாசம் துடிக்குது. அண்ணன் தம்பி பாசம் இருக்காதா?
தப்பா. என் தம்பிக்கு மரண தண்டனை கொடுத்து விட்டான். இனிமேல் இந்த உலகத்தில் நான் வாழவே முடியாதுப்பா.
கவலைப்படாதீர்கள் இளவரசே, வருத்தப்படாதீர்கள். அதற்காகத்தான் தண்டனையே மாற்றி அமைத்திருக்கிறேன்.
எப்படி தளபதியாரே?
என் தங்கைக்கும் இளவரசனுக்கும் திருமண ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கிறேன்.
அது எப்படி?
ஏன் முடியாது?
எதற்காக?
என் வாழ்க்கை கெடுத்தது அவர்தானே.
கற்பிழந்தவனுக்கு
ஓ, உன் கருத்து.
எனக்கும் வாழ்க்கை கெடுத்தது, அவருக்கும் உயிர் போயிட்டது.
சபாஷ், சபாஷ் தளபதியாரே, உங்களுடைய தீர்ப்பை நான் வரவேற்கிறேன் நீதிமன்றத்தில்.
அதிகமா பொங்காத, அத்தது சீவரத்துக்கு உனக்கு தான்.
ஏன் என்ன சொல்ற?
அப்பா சொல்லுவார் பாரு, போகாது.
அதற்கு தான் உன்னை வர வைத்திருக்கிறேன். மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு எப்படிடா திருமணம்?
அதனால்
முதலில் உனக்கு தானே திருமணம்.
இப்போ ஏன் அதெல்லாம் இங்கே போய்
சல சலன்னு பேசின வாய் ஏன் வள வளன்னு போகுது உனக்கு?
இல்லை, நான் யார்?
யார்?
நான் ஒரு நாட்டு இளவரசன்.
ஆமா, பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்.
ஏன் கேட்ட ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும் என்றால் சரி, பிரச்சனை பார்க்கலாம்.
மாமா போன் பண்ணா
ஏய், அவள் ஒரு நாட்டு இளவரசியாக இருக்க வேண்டும்.
சரி. ஆ,
அப்படிப்பட்டவளை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் ஒரு வாரமாகலாம், இல்லை ஒரு மாதமாகலாம்,
அவன் வரலையா?
ஆமா, ஏன் தண்ணி கிடையாது கூட போலாம்.
ஏன் ஒரு வருடம் கூட கிடக்கலாம். ஏ, யாரு நிறுத்தி வைப்பான், நிறைவேற்றி
தந்தையின் திருப்பி தள்ளி போட முடியுமா?
கையெழுத்த விடுங்க.
விடுகிறேன்.
டேய் போடுறா. டேய் யாரா வா போடுறா போடுறா மாலை போடுறா போடுறா.